அப்போ நம்ம மைண்டில் already too much of information போய்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி universe கிட்ட நம்ம சொல்கிறோம். அப்போ universe என்ன பண்ணுன்னா, இந்த சைன் அதிகமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. அப்போ 11 11 நம்ம பார்க்கும்போது நம்ம சைனை பற்றி நினச்சிட்டு இருக்கோம். அப்போ எனக்கு காமிங்க, சைன் காமிங்க, சைன் காமிங்கன்னா மைண்டு ஃபுல்லாக எதில் இருக்கும்? ஜஸ்ட் 1% நம்ம இம்ப்ரூவ் பண்ணால் கூட இந்த நம்பரை நம்ம பார்ப்போம். அப்படின்னா ஒன்ஸ் இது கரெக்ட் தான், நம்ம 11 11 பார்க்குறோம் அப்படின்னா நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் நடக்க போகுது. ஆனால் எப்போ? Welcome back guys. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். எல்லா வீடியோஸுமே உங்களோட லைஃப்பை வந்து லெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் அது போக உங்களோட வைப்ரேஷனை இது இன்க்ரீஸ் பண்ணும். அது மூலமாக உங்களுடைய ட்ரீம் லைஃப்பை உங்களால் லிவ் பண்ண முடியும். உங்களுடைய கான்சியஸ்னஸை அடுத்த லெவலுக்கு இந்த சேனல் எடுத்துகிட்டு போகும். ஓகே, இப்போது நிறையா பேர் என்கிட்ட ரொம்ப வருஷமாக கேட்கக்கூடிய ஒரு விஷயம் சயின்ஸ். சயின்ஸ்னால் அந்த சயின்ஸ் கிடையாது, சைன். ஸோ இந்த சைன் 11 11 நான் பார்க்குறேன். ஓ, அப்படின்னா என்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் நடக்க போதா? யா, உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் நடக்க போகுது. ஸோ 12 12 நான் பார்க்குறேன், என்னோட மேனிஃபெஸ்டேஷன் நடக்க போதா? 1 1 நான் பார்க்க, 111 222 333 444 இதெல்லாம் நான் பார்க்க போகிறேன். அப்போ என்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் நடக்க போதா? இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்குறாங்க. ஸோ இது ஒரு சைன். ஸோ இதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா என்ன ஒரு கான்செப்ட்னா, நம்ம ஒரு விஷயம் நினச்சிட்டு போயிட்டு இருக்கும்போது, நம்ம ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு ப்ராசஸ் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும்போது universe நமக்கு ஒரு சில சைன் அதை காமிக்கும். 11 11 காமிக்கலாம், 222 காமிக்கலாம், 333 காமிக்கலாம், இல்லை பர்டிகுலராக வேறு ஒரு விஷயமா காமிக்கலாம். எப்படினாலும் இந்த universe நமக்கு இந்த சைனை காமிக்கலாம். இப்போ இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? universe நம்மக்கிட்ட ஒவ்வொரு டைமும் பேசிக்கிட்டே தான் இருக்குது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஸோ வந்து இதை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். universe கூட எப்படி பேசுறது, universe நம்மளை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும் அப்படின்னு ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டிருப்பேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் நான் எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது, என்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் நடக்குதா இல்லையா, என்னெல்லாம் இதுக்கு என்ன காரணம்? ஸோ நிறைய பேர் வந்து இதை நீங்கள் கேட்குறீங்க. அதே சில பேர் நான் 11 11 பார்த்தேன், அப்போ universe எனக்கு சைன் கொடுத்துன்னு நான் நினச்சி நான் ஆக்ஷன்ஸ் எடுத்து வச்சேன், பட் அது ரிஜெக்ஷன் ஆயிடுச்சு, நான் ஃபெயில் ஆகிட்டேன், பட் இன்னும் எனக்கு மேனிஃபெஸ்டேஷன் நடக்கல. நான் டெய்லியுமே பார்க்குறேன், காரில் பார்க்குறேன், அதில் பார்க்குறேன், இதில் பார்க்குறேன், எல்லாத்துலேயுமே இந்த 11 11 பார்க்குறேன், மற்ற சைன் பார்க்குறேன், ஆனால் என்னோட மேனிஃபெஸ்டேஷன் நடக்கல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஓகே, இந்த வீடியோவில் உங்களுக்கு சைனை பற்றி என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, நம்ம பாசிட்டிவாக மாற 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 நம்மளுடைய நெகட்டிவ் தாட்ஸ்லாம் ரெடியூஸ் பண்ண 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 இந்த universe நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சில சைனை காமிக்கும். அதில் ஒரு பர்டிகுலரான சைன் தான் இந்த 11 11 இருக்கலாம், 111 இருக்கலாம், 222 333. அப்போ நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் அலைன் நம்பர்ஸ். 11 11 அலைனாக இருக்குது பார்த்தீங்களா? 111 1 1 1 அலைனாக இருக்குல்ல, அதாவது ஒரே மாதிரி இருக்கா? 222 ஒரே மாதிரி இருக்கா? 333 3 3ன்னு இருக்கா? 3 3 3. அப்போ அலைன் நம்பர்ஸ். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்மளும் அலைன் ஆகிக்கிட்டு இருக்கோம். எது கூட?
நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் கூட அலைன் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம பாசிட்டிவாக ஆகிட்டு இருக்கோம், நேர்மறையாக ஆகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நெகட்டிவான விஷயங்கள் இருக்கும், நம்மளோட எண்ணங்கள் வேற ஏதோ பற்றி இருக்கும், உணர்வுகள் வேற எதையோ பற்றி இருக்கும், நம்மளோட செயல்கள் வேற எதையோ பற்றி வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். மைண்டுக்கு வேற ஒரு வேலை கொடுத்து அதை பண்ண விட்டுக்கிட்டு இருப்போம், நம்மளோட பாடிக்கு வேற ஒரு வேலை கொடுத்து நம்ம பண்ண விட்டுக்கிட்டு இருப்போம். அப்போ எதுவுமே அலைனில் இருக்காது. ஸோ நமக்கு என்ன பண்ணுறோம், எங்கே போகிறோன்றது நமக்கே தெரியாது. ஒரு ஐடியா, ஒரு கிளாரிட்டி எதுவுமே இல்லாமல் நம்ம இருப்போம். அப்போது இந்த அலைன் நம்பர்ஸை நம்ம பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம அலைன்மெண்ட் ஆகிட்டு இருக்கோம், நம்மளோட திங்கிங் பாசிட்டிவாக மாறிக்கிட்டு இருக்கு, ஃபீலிங்ஸ் அதே மாதிரி பாசிட்டிவாக மாறிக்கிட்டு இருக்கு, நம்மளுடைய எமோஷன்ஸ் அதே மாதிரி பாசிட்டிவாக மாறிக்கிட்டு இருக்கு, நம்மளோட பிலீவ், நம்மளுடைய ஆக்ஷன்ஸ், நம்மளோட இமேஜினேஷன், நம்மளோட செல்ஃப் டாக், இது எல்லாமே பாசிட்டிவாக மாறிக்கிட்டு இருக்கு. கம்ப்ளீட்டாக பாசிட்டிவாகல மாறிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. அது வந்து ஒரு 10% பாசிட்டிவாக இருக்கலாம், 20% இருக்கலாம், 30% இருக்கலாம், 40% இருக்கலாம், ஆனால் மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்போது நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் 100% நம்ம ஒரு விஷயம் பிலீவ் பண்ணால் நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும் அப்படின்னா, நம்ம இப்போ 0ல் இருக்கோம் அப்படின்னா ஜஸ்ட் 1% நம்ம இம்ப்ரூவ் பண்ணால் கூட இந்த நம்பரை நம்ம பார்ப்போம். அப்போ காரணம் நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப பக்கத்தில் இருக்கா, எனக்கு நடக்க போகுது அப்படின்னு இல்லை, நம்ம பாசிட்டிவாக மாறிக்கிட்டு இருக்கோம். முன்னாடி இருந்ததை விட இப்போ பாசிட்டிவாக மாறிக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த சைனில் ரொம்ப அட்டாச்சாக இருக்கக்கூடாது. ஓ, சைன் காமிக்கிறாங்க அப்போ நம்ம கரெக்டாக போயிட்டுருக்கோம், சைன் காமிக்கல நம்ம தப்பாக போயிட்டுருக்கோம் அப்படின்னு இந்த சைனில் ரொம்ப அட்டாச்சாக இருக்கக்கூடாது. இந்த சைன் தாண்டி நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் நிறையா சேனலில் பார்த்துருப்பீங்க, லெவல் 11 உங்கள் சக்ஸஸ், உங்கள் லவ் வந்து சக்ஸஸ் ஆயிரும். நீங்கள் 111 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், நீங்கள் 222 பார்த்தீங்கன்னா வந்து மணி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் 333 பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாப் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நிறையா சேனலில் சொல்லியிருப்பாங்க. பட் சீக்ரெட்டான ஒரு விஷயம் வந்து அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம தாட்ஸ் தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் காரணம், நம்மளோட ஃபீலிங்ஸ் தான் நம்ம அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் காரணம். அப்போது இந்த சைன் universe நமக்கு கொடுத்த சைனா இல்லை நம்மளோட ஓன் தாட் அந்த சைனை அட்ராக்ட் பண்ணியிருக்கா, இந்த டிஃப்ரென்ஸ் நம்ம கண்டுபிடிக்க தெரியணும். ஸோ அப்போ ஒவ்வொரு டைமும் நம்ம மைண்டை காம் பண்ணாமல் universe கிட்ட, universe நான் வந்து அந்த ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், இது எனக்கு பாசிபிளா, ஒருவேளை எனக்கு பாசிபிள்னா 11 11 சைனை எனக்கு காமிங்க. அப்போ நம்ம மைண்டில் already too much of information போய்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி universe கிட்ட நம்ம சொல்கிறோம். அப்போ universe என்ன பண்ணுன்னா மொத்த வேர்ட்ஸையும் universe ரிசீவ் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு தனித்தனி வேர்ட்ஸுக்கும் ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்குது. அப்போ universe எதை மட்டும் இதில் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னா, universe 11 11 எனக்கு காமிங்க, அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணணும்னா 11 11 காமிங்கன்னு நம்ம கேட்டிருப்போம். அட்ராக்ட் பண்ண முடியும், பாசிபிள் இருக்குது அப்படின்னா. ஆனால் universe நமக்கு எதை அவங்க ரிசீவ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, எனக்கு சும்மா 11 11 காமிங்க அப்படின்னு தான் யூனிவர்ஸுக்கு அது ரிசீவ் ஆயிருக்கும். காரணம் டூ மச் ஆஃப் இன்ஃபர்மேஷன் நம்மளோட மைண்டில் போய்கிட்டே இருக்கு. அப்போ மிக்சடு வைப்ரேஷனை தான் யூனிவர்ஸுக்கு அனுப்புகிறோம். அப்போ நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டுக்கே நமக்கு என்ன வேணும் அப்படின்றது தெரியல. இப்போ நம்ம கண்ணை மூடி ஆப்பிள் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னால் நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட் உடனே இது வரைக்கும் நம்ம ஆப்பிளில் என்னென்னலாம் கேள்விப்பட்டிருக்கோமோ எல்லாத்தையும் மைண்டில் ஓட்ட ஆரம்பிச்சிடும். ஆப்பிள், சாப்பிட்ற ஆப்பிள், ஆப்பிள் ஐஃபோன், Apple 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 shop. So அந்த மாதிரி இது வரைக்கும் ஆப்பிளில் நம்ம என்ன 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 கேள்வி போட்டிருக்கோம், என்ன என்ன நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு ஜஸ்ட் வெறும் ஆப்பிள்ன்ற வேர்டை மட்டும் நம்ம சொல்லும்போது சப்கான்ஷியஸ் மைண்ட் இப்படி அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போ நம்ம ஸ்பெசிஃபிக்காக அதை இமேஜின் பண்ணி ஆப்பிள் சாப்பிட்ற ஆப்பிளை இமேஜின் பண்ணி ஆப்பிள் நம்ம நினைக்கும் போது தான், ஓ இந்த ஆப்பிளை தான் நீ நினைக்கிறியா நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு புரியும். அதுக்கப்புறம் தான் அது யூனிவர்ஸுக்கு சென்ட் பண்ணி அந்த விஷயம் நம்ம கிளியராக புரியும். அப்போ already too much of information நம்ம பாஸ்டில் இருக்கோம், ஃபியூச்சரில் இருக்கோம், எப்போ நடக்கும் அப்படின்ட்டு ஆல்ரெடி நிறைய விஷயம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு புரியாது. அப்போ ஜஸ்ட் மிக்சடு வைப்ரேஷன் யூனிவர்ஸுக்கு போவோம். அப்போ நம்ம 11 11 நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம எதை நினைக்கிறோமோ அதை நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். அப்போ நிறைய பீப்புள்ஸ் இந்த 11 11 அட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதில் உள்ள ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அப்போ 11 11 நம்ம பார்க்கும்போது நம்ம சைனை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ எனக்கு காமிங்க, சைன் காமிங்க, சைன் காமிங்கன்னா மைண்டு ஃபுல்லாக எதில் இருக்கும், அந்த சைன் பார்க்குறதுலேயே இருக்கும். 11 11 காமிங்க, மைண்டு ஃபுல்லாக 11 11லேயே இருக்கும். அப்போ நம்ம எதை திங்க் பண்ணுறோமோ அதை நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். அப்போ அது உங்களுக்கு சைனாக இருக்காது. நீங்கள் திங்க் பண்ணனால அந்த சைன் அப்படின்ற இந்த 11 11 அட்ராக்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போ இதை பார்க்குறனால உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சன், உங்களோட ஜாபும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றது அர்த்தம் கிடையாது. என்னடா நான் ஒரு நேரம் ஒரு ஹோப்போட இருந்தேன், நீ இப்படி சொல்லிட்டியே, இது வந்து ஓகே நான் இப்போ என்ன வீடியோ கட் பண்ணிடுறேன், ஸோ வந்து இப்போ தப்பாக சொல்கிறான், அது வந்து சரி கிடையாது, மற்ற சேனல்லாம் இப்படி சொல்லலை. ஏன் நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, முடிஞ்ச அளவுக்கு நான் உங்ககிட்ட ஓப்பனாக ரியாலிட்டியே சொல்கிறேன். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, ஒன்ஸ் இது கரெக்ட் தான், நம்ம 11 11 பார்க்குறோம் அப்படின்னா நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் நடக்க போகுது. ஆனால் எப்போ இந்த டிஃபரன்ஸை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த கிளாரிட்டி உங்களுக்கு இருந்தால் தான் உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். இதை பப்ளிக்காக மற்ற சேனலில் வந்து சொல்ல மாட்டாங்க. என்ன அதுதான். அப்போது என்ன பண்ணணும்னா அந்த கிளாரிட்டியை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அது என்ன விஷயம், அப்போ எப்போ தான் அது வந்து எனக்கு நடக்கும்ன்றதை நான் தெரிஞ்சுக்கிறது. நம்மளோட மைண்ட் ஒரு விஷயம் சொல்கிறதுக்கும் இன்ட்யூஷன் ஒரு விஷயம் சொல்கிறதுக்கும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். எல்லாரும் என்ன தப்பாக நினைக்கிறாங்கன்னா, மைண்டு சொல்கிறத இன்ட்யூஷன் நினச்சிக்கிறாங்க. ஸோ மைண்டு எனக்கு ஒன்று சொல்லிடுச்சுப்பா, அதுதான் இன்ட்யூஷன், அப்போ அதுக்கு நடக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறாங்க. மைண்ட் மேக் பண்ணக்கூடிய விஷயம் இன்ட்யூஷன் கிடையாது. தாட்ஸ் ஃபீலிங்ஸை கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னா அது இன்ட்யூஷன் கிடையாது. இன்ட்யூஷன்றது டேரெக்டாக நமக்கு வரக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸ். திடீர்னு தோணும் இதை பண்ண கரெக்டாக இருக்குமே ஃபீலிங்ஸ், 100% கான்ஃபிடென்ட்டாக ஒரு ஃபீலிங்ஸ் நமக்கு சொல்லும். காட் ஃபீலிங், கட் ஃபீலிங், அது அப்படியே இந்த அடி ஸ்டொமக்லேருந்து அப்படியே நமக்கு வரும். அந்த ஃபீலிங்ஸ் தான் இன்ட்யூஷன். அது எப்போ ஒரு எல்லாருக்குமே இந்த இன்ட்யூஷன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்மளோட mind too much of information ஓடிக்கிட்டே இருக்கனால, நம்ம மைண்டை நம்ம எம்டி பண்ணாதனால, நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கனால மைண்டுக்கும் இன்ட்யூஷனுக்கும் டிஃப்ரென்ஸ் நமக்கு கண்டுபிடிக்க தெரியல. அப்போ நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, மைண்ட் மேக் பண்ணிதோ நான் 11 11 சைன் பார்த்துட்டேன், அப்போ இதுதான் எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, இதுதான் நான் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு நம்ம அதை பண்ண ஆரம்பிக்கிறோம். அது நமக்கு அப்புறம் என்னடா மேனிஃபெஸ்டேஷன் நமக்கு ஹேப்பன் ஆகலையே அப்படின்னு நம்ம தோணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த சைன் அதிகமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த சைனை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டு தப்பான டைரக்ஷனில் நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். அப்போ இந்த சைனை நம்ம விட்டுறணும். universe அப்போ நான் 11 11 பார்த்தா என்ன பண்ணும், 111 பார்த்தா என்ன பண்ணும், 222 பார்த்தா என்ன பண்ணும், 333 பார்த்தா என்ன பண்ணும். ஓகே, நம்ம பாசிட்டிவாக மாறிட்டு இருக்கோம். திங்கிங் பாசிட்டிவாக மாறுது, ஃபீலிங் பாசிட்டிவாக மாறுது, எமோஷன் பாசிட்டிவாக மாறுது, பிலீவ் பாசிட்டிவாக மாறுது, என்னோட ஆக்ஷன் பாசிட்டிவாக மாறுது. ஓகே, அவ்வளோதான், ஓகே அப்படின்ட்டு நீங்கள் ஓகே நம்ம பாசிட்டிவாக இருக்கும், அப்பாடா thank you universe, நான் பாசிட்டிவாக மாறிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் போயிடணும்.
ஒன்ஸ் நீங்கள் இந்த சைனுக்கு thank you சொல்லும்போது universe என்ன பண்ணும், சைன் அதிகமாக காமிக்க ஆரம்பிச்சிடும். காரணம் அது manifestation நடக்கும்னு இல்லை, நீங்கள் அது வேணும்னு நினைக்கிறனால. ஸோ நம்ம என்ன வேணும்னு நினைக்கிறோம் அது universe வந்து நம்ம கொடுக்கும். இப்படி தான் அந்த லா வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்படின்றப்ப இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அப்போ இதை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் ப்ரெசென்ட்டில் லிவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணும். ஒன்ஸ் நீங்கள் ப்ரெசென்ட்டில் லிவ் பண்ணாதான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அது உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா இல்லையா அப்படின்ற விஷயம் தெரிய ஆரம்பிக்கும். அதுதான் அந்த இன்ட்யூஷன். அப்போ நம்ம ஒவ்வொரு டைம் இது கரெக்டாக தப்பான்னு மைண்ட் யோசிச்சா அது தப்பாக தான் போகும். ஆனால் இன்ட்யூஷன் சொல்கிறது 100% ட்ரூவாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இன்ட்யூஷன் சொல்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மற்ற விஷயத்து மற்ற சேனல்லையோ இல்லை மற்றதுலேயோ உங்களுக்கு இந்த விஷயத்தை உங்களுக்கு இந்த கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நிறைய பேர் இதெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறாங்க. universe நான் வந்து அவங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ண போகிறேன், எனக்கு சைன் காமிங்க, 12 12 காமிங்க, ஓகே 12 12 காமிச்சு thank you universe அப்படின்னு ப்ரப்போஸ் பண்ணுவாங்க, ரிஜெக்ஷன் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, universe சைன் காமிச்சாங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் ஆக்ஷன் எடுத்து வச்சேன், பட் எனக்கு ரிசல்ட் கிடைக்கல, என்ன காரணம்? அப்போ வந்து universe பொய்யா சைன் காமிக்குதா? இல்லை, நம்மளோட மைண்ட் அதை அட்ராக்ட் பண்ணி அதை உண்மைன்னு நினச்சிக்கிச்சு. அப்போ இன்ட்யூஷனை நம்ம வரவிடலை. ஒன்ஸ் இந்த மைண்டை காம் பண்ணிட்டு இன்ட்யூஷனை வரவிட்டோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய சயின்ஸை ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த சைனை ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஓகே 11 11 வருது, அப்போ நம்ம பாசிட்டிவாக மாறிக்கிட்டு இருக்கோம். ஓகே அப்போ இந்த ஆக்ஷன் எடுத்து வச்சா கரெக்டாக இருக்கும். இது நமக்கு எப்போ தெரியும்னா இன்ட்யூஷன் வரும்போது நமக்கு தெரியும். அதுக்கு மைண்டை காம் பண்ணி காம் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் டெய்லி டாஸ்க் அப்படின்ற விஷயம் ஃப்ரீயாக போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். குரூப் 1 குரூப் 2 இருக்குது. குரூப் 1ல் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு வேளை ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா குரூப் 2வை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு குரூப்லையும் ஒரே விஷயம் தான் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஒருவேளை நீங்கள் ரெண்டு குரூப்லையும் இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு குரூப்லேருந்து நீங்கள் லெஃப்ட் ஆகிக்கோங்க. ஏன்னா ஒரே இன்ஃபர்மேஷன் தான் அதில் நான் ஷேர் பண்ண போகிறேன். அதில் மறக்காமல் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே கோர்சஸ் மெம்பர்ஷிப்பில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது, எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து வே டு universe ல வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ப்ராக்டிஸ் எல்லாமே நீங்கள் ப்ராக்டிசஸாக எப்படி இன்ட்யூஷனை நான் வந்து கொண்டு வரது, எப்படி மைண்டை காம் பண்ணுறது, டெய்லி நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும். Gratitude, meditation, visual, self love, அது போக நம்ம ஒவ்வொரு கான்செப்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ மெம்பர்ஷிப்பில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கோர்ஸுமே அதில் அவைலபிள் இருக்குது. வே டு universe ல எல்லாமே அவைலபிள் இருக்குது. அண்ட் 21 days consciousness practice மட்டும் இதில் தான் நம்ம கான்சியஸாக இருந்தால் தான் நம்மளால் இன்ட்யூஷனை ஹேக் பண்ண முடியும். ஸோ ஃப்ரீயாக 21 days consciousness வந்து நம்ம கண்டக்ட் பண்ணோம், ஃப்ரீ கிளாஸ் கண்டக்ட் பண்ணோம். அது இப்போ மெம்பர்ஷிப்பில் அவைலபிளாக இருக்குது. 799 அந்த இதில் வந்து you are the universe, so அதில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஏன்னா நம்ம கான்சியஸ்னஸில் இருக்கும்போது நம்ம universe மாறுறோம். universe க்குள்ளே நம்ம இருக்கோம், நமக்குள்ளே universe இருக்குது. அப்போ நம்ம கான்சியஸாக இருக்க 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 நம்மளே அந்த universe மாறும். அதனால தான் you are the universe. So அதில் நீங்கள் கிளிக் பண்ணி இந்த 21 days consciousness ப்ராக்டிஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய இன்ட்யூஷனை ஈஸியாக உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியும். இன்ட்யூஷனை உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் எந்த ஒரு சைன் வந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், இது நமக்கான சைன் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஸோ இதுக்கப்புறம் இன்னும் ஒரு பெட்டர் வீடியோவில் நம்ம சைனை பற்றி நம்ம புதுசாக பார்க்கலாம். ஸோ எப்போ இது இதெல்லாம் கரெக்டாக 111னா என்ன, 222னா என்ன, 333 என்ன, ஸ்பெசிஃபிக்காக அது ஒரு ரீசன் இருக்கா, 11 11 ஸ்பெசிஃபிக்காக அது ஒரு ரீசன் இருக்கா. இப்போ சைனை பற்றி இதுதான் நம்மளோட சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ அப்படின்றதுனால நம்ம ஃபஸ்ட்டு மிஸ்டேக்ஸை நம்ம கவர் பண்ணிட்டோம். இது போக நிறைய விஷயங்கள் நம்ம பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது சைனை பற்றி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நான் வீடியோவாக மேக் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, உங்களோட ஜேர்னியில் இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.